தேவையான பொருட்கள் பார்க்கலாம். அரிசி, கேரட், பீன்ஸ், பட்டாணி, சால்ட், தக்காளி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, சீரகம், கடுகு, கடலைப்பருப்பு, எண்ணெய். arisi upma செய்கிறதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்துகிட்டு அதை வறுத்துக்க போகிறேன். நான் அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் வறுத்துக்க போகிறேன். நான் அரிசியை வறுத்துட்டு அரைச்சிக்க போகிறேன். அரிசி கலர் சேஞ்ச் ஆகி நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் எடுத்துக்கலாம். நம்ம எப்பவும் எடுக்கிறதுலேருந்து கொஞ்சம் அதிகமான அளவு எடுத்துக்கணும். நான் 100 ml அளவுக்கு எடுத்துக்கிறேன். எண்ணெய் காஞ்ச அப்புறமா அதில் கடுகு, சீரகம் சேர்த்திக்கலாம். 3 பச்சை மிளகாய், அது கூட ஒரு பெரிய வெங்காயமும் சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். கூடவே கடலைப்பருப்பு, இஞ்சி பூண்டு கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு தக்காளி சேர்த்திக்கலாம். இதெல்லாம் எண்ணெயில் நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் தக்காளிலாம் எண்ணெயில் நல்லா வதங்கின அப்புறமா நம்ம கேரட், பீன்ஸ், பட்டாணி சேர்த்திக்கலாம். நான் கேரட், பீன்ஸ், பட்டாணி மூணும் சேர்த்தி ஒரு கப் அளவுக்கு சேர்த்திக்கிறேன். நான் இப்போது லைட்டாக உப்பு சேர்த்திக்கிறேன்.
நெக்ஸ்ட்டு நம்ம போட்டிருக்க வெஜிடபிள்ஸ்லாம் குக் ஆகிற அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நமக்கு வெஜிடபிள்லாம் குக் ஆகிருச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம வறுத்து ரெடி பண்ணி வச்சுருக்க அரிசி குக் ஆகிற அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். நான் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்க போகிறேன். 1 கப் அரிசிக்கு 3 கப் அளவு தண்ணி. தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருந்த அரிசியை இதில் சேர்த்தி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிவிட்டு 5 மினிட்ஸ் நம்ம க்ளோஸ் பண்ணி குக் பண்ணிக்கணும். நான் லாஸ்ட்டாக நெய் சேர்த்திக்கிறேன், இது ஆப்ஷனல் தான். கொத்தமல்லி போட்டுக்கலாம். நமக்கு அரிசி உப்புமா ரெடி ஆகிருச்சு.